السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 183. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 183ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் வசியதி பின் நிசாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 183ஆம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேசியிருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது மனைவியை கேவலப்படுத்தாதீர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இப்ப இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அவங்க ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், எங்கள்ல தன்னுடைய மனைவிகளுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, எங்கள் மனைவிகளுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய உரிமைகள் என்ன யா ரசூலல்லாஹ் என்று இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ உணவருந்தினால் அவளுக்கும் உணவருந்த கொடுப்பது இது அவளுக்கான ஒரு உரிமையாக இருக்கு. இப்போ நீ சாப்பிட்றன்னு சொன்னா உன்னுடைய மனைவிக்கும் சாப்பாடு கொடுக்கணும், உன் மனைவிக்கும் உண்ண கொடுக்க வேண்டும், அது உன் மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய கடமை என்று சொன்னார்கள். இன்னும் நீ ஆடை அணிந்தால் உன்னுடைய மனைவிக்கும் நீ ஆடை அணிய கொடுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது விஷயமாக சொன்னாங்க. மூன்றாவதாக, ஏதாவது ஒரு சின்ன தவறு இழைத்து விட்டால் அவளை நீ அடித்துக்கொள், ஆனால் அவளுடைய முகத்தில் நீ அடிக்காதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இதற்கு முந்தைய ஹதீஸ்ல காயம் ஏற்படுத்தாத அளவிற்கு அடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ காயமும் ஏற்படக்கூடாது, முகத்திலேயும் அடிக்கக்கூடாது. அப்போ எங்க அடிக்கலாமோ அதற்கு தகுந்தவாறு, அந்த அளவிற்கு தகுந்தவாறு அடிக்கணும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இதுவும் உன் மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய ஒரு உரிமை, ஒரு கடமை. இன்னும் உன்னுடைய மனைவியை நீ கேவலமாக பேசிவிடாதே. அப்போ நீ திட்டும் பொழுது உன்னுடைய மனைவிக்கு கேவலமான வார்த்தைகளை கொண்டு அவளை நீ திட்டாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் இறுதியாக உன்னுடைய வீடு அல்லாமல் மற்ற இடத்துல உன்னுடைய மனைவியை நீ கேவலப்படுத்தி விடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ உன்னுடைய வீட்டுல உன்னுடைய மனைவி என்ன தப்பு செஞ்சாலும் உன்னுடைய வீட்டுல வச்சு உன்னுடைய மனைவியை நீ கண்டித்துக்கொள். வெளியே செல்லும் பொழுது ரோட்ல வச்சு ஒரு மனைவி அடிக்கிறது, பிறர் முன்னாடி தன்னுடைய மனைவியை கேவலப்படுத்துறது, இது போன்ற செயலை எப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்தது கிடையாது, எதிர்த்து தான் இருக்கின்றார்கள். அப்ப அதை தான் சொல்றாங்க, உன்னுடைய மனைவியை நீ கண்டிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய வீட்டில இருந்து நீ கண்டித்துக்கொள், தெருவில் இருந்தோ இல்ல மக்களுக்கு முன்னாடியோ நீ கேவலப்படுத்தி விடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இதுவும் உன் மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு கற்றுத்தந்தார்கள். அப்ப மனைவியை கேவலப்படுத்தாதீர்கள் என்பதாக கடைசியா ஒரு விஷயத்தை சொன்னாங்களா இல்லையா? இப்போ இதன் காரணமாக தான், இந்த செய்தி இடம்பெறுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸினை மனைவியை கேவலப்படுத்தி விடாதீர்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸினை அமைத்திருக்கிறோம். அப்போ இரண்டாவதாக உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்ப இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஃமின்களில் பரிபூர்ணமான முஃமின் யார் தெரியுமா? அப்போ ஈமானால இறை விசுவாசிகள்ல பரிபூர்ணமானவர் அவர்களில் அழகான குணமுடையவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த முஃமின்களிலே யாருக்கு நற்குணம் இருக்குதோ, யாருக்கு ஒரு நல்ல குணம் இருக்குதோ, பிறரை மதிக்க வேண்டும் என்ற குணம், பெருமை அடிக்கக்கூடாது, பணிவாக நடந்து கொள்ள வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நற்குணங்கள் என்னென்னலாம் அந்த உலகத்துல இருக்குதோ அந்த நற்குணங்கள் யாரிடத்துல அழகான நற்குணங்களாக இருக்குதோ அவர்தான் முஃமின்களே ரொம்ப பரிபூர்ணமானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ முஃமின்கள்ல பரிபூர்ணமானவங்க ஹுலுக்கால, அதாவது குணத்தால அழகானவர்கள் என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக சொன்னாங்க, உங்களில் சிறந்தவர் யார் என்று தெரியுமா?
உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவிகளிடத்தில் சிறந்தவர் தான் உங்களில் சிறந்தவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்போ உங்கள் மனைவியிடத்துல உங்களுக்கு யாருக்கு நல்ல பேர் இருந்து உங்கள் மனைவி யாரை மதிக்கிறார்களோ, அதாவது உங்கள் மனைவியிடத்துல உங்களுக்கு யார் இடத்துல நல்ல பேர் இருக்குதோ, நல்ல பொருத்தம் பெற்ற ஒரு கணவராக இருக்கிறீர்களோ, அவர்தான் உங்களில் சிறந்தவராக இருக்கிறார். அப்போ உங்கள் மனைவியிடத்துல சிறந்தவரே உங்களில் சிறந்தவர் ஆவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருவார்கள். இப்ப இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லித் தராங்க. இப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்துல நம்ம பேச இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ரெண்டு ஹதீஸுகளுக்கான தர்ஜிமாவையும் விளக்கத்தையும் அதுல சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்தியையும் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 277வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது 277வது ஹதீஸ் என்பதை நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று பார்க்கும் பொழுது, வஅன் முஆவியத் இப்னி ஹைதத ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அப்போ ஹைதத என்று சொல்லப்படக்கூடிய அவர்களின் மகனான முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு என்று சொல்றாங்க. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குல்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் அல்லாஹுடைய தூதரே. அப்போ குல்து நான் கேட்டேன் என்பதாக வைத்துக் கொண்டால் எனக்கு பொருத்தமானதாக இருக்கும். அப்ப குல்து நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் அல்லாஹுடைய தூதரே, மா ஹக்கு ஜௌஜதி அஹதினா அலைஹி, மா ஹக்கு ஜௌஜதி அஹதினா எங்களில் ஒருவரின் மனைவிக்கான ஹக்கு என்ன, உரிமை என்ன, அலைஹி தங்களின் மீதுள்ள ஹக்கு என்ன யா ரசூலல்லாஹ் என்று நான் கேட்டேன். அப்போ இந்த ஹீவுடைய லமீரானது இந்த அஹதுனாவில் உள்ள அஹதை பார்த்து மீளுகிறது, மீளக்கூடியதாக இருக்கு. அப்போ எங்க மனைவிக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன யா ரசூலல்லாஹ், நாங்கள் அவளுக்கு என்னென்ன விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் துத்இமஹா இதா துஇம்த, நீ சாப்பிட்டால் அவளுக்கும் சாப்பிட கொடுப்பது என்று சொன்னார்கள்.
முதலாவதாக நீ உணவருந்துகிறாய் என்று சொன்னால் அந்த உணவை அவளையும் அருந்த செய்யணும். நீ அவளுக்கும் அந்த உணவையும் நீ அருந்த கொடுக்க வேண்டும். அப்போ நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு நம்ம மனைவிக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்கல. இது சாதாரணமாக நம்ம சாப்பிடக்கூடிய 3 வேளைகள் மட்டும் வராது, எல்லாமே வரும். இப்போ வெளியே நம்ம இடத்துல போறோம், அப்ப நம்ம ஒரு விஷயம் சாப்பிட்றோம், ஏதாவது ஒரு சின்ன ஸ்நாக்ஸோ இல்லை ஒரு பண்டமோ வாங்கி சாப்பிட்றோம்னு சொன்னா அது தன்னுடைய மனைவிக்கும் வேணுமான்னு கேட்டு அவர்களுக்கும் வாங்கி கொடுக்கணும். இப்போ தான் மட்டும் சாப்பிட்டு கொண்டு உங்கள் மனைவியை கண்டுக்காதவர்களாக நீங்கள் ஆகிவிடக்கூடாது. நீங்கள் உணவருந்தினால் அவளுக்கும் நீங்கள் உணவருந்த கொடுப்பது அதுதான் அவர்களுடைய கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வதக்ஸூஹா இதக்தசைத்த, நீங்கள் ஆடை அணிந்தால் அவளுக்கும் நீங்கள் ஆடை அணிவித்து கொடுப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ நீங்க ஒரு ஆடை அணுகிறீங்க, அப்போ அவளுக்கும் அணிய கொடுக்கணும்னா உதாரணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு கல்யாணம் வருது, இல்லை ஒரு பெருநா வருதுன்னு வைப்போம். அந்த பெருநாக்கு நம்ம ட்ரெஸ் எடுப்போம் எல்லார் வீட்லேயும். அப்போ அந்த ஆடைகள் எடுக்கும் பொழுது தனக்கு மட்டும் ஆடை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவிக்கு, உன்கிட்ட தான் ஆடை இருக்குதம்மா, நீ போட்டுக்கோ, நீ பழைய ஆடையே போட்டுக்கோ அப்படின்னு சொல்வது ஒரு முறை இல்லாத விஷயம். அப்போ நம்ம ஆடை வாங்கலைன்னு சொன்னா மனைவிக்கே வாங்கி கொடுக்காம இருக்க, அது வேற விஷயம். நமக்கே வாங்க காசு இல்லை, ஆடையை நம்ம போடவே புது ஆடையெல்லாம் போட காசு இல்லை, இந்த பெருநாக்கு ஒரு பழைய சட்டையை போட்டுருவோம் அப்படின்னு ஒருத்தன் முடிவெடுத்துட்டா அவனுடைய மனைவிக்கு வாங்கி கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா தனக்கே அவன் ஒன்றும் செய்து கொள்ளலை, அவனுடைய மனைவிக்கு செய்து கொள்றது ஃபுதூலு தான், மேல் மிச்சம் தான் அது. அப்போ அப்படி அவன் ஆடை அணிகிறான் என்று சொன்னா, அவன் ஒரு ஆடையை வாங்குறான்னு சொன்னா அந்த ஆடையை அந்த மனைவிக்கும் வாங்கி கொடுக்கணும், அந்த மனைவியும் அந்த ஆடையை அணிய செய்யணும். இதுவும் உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வலா தத்ரிபில் வஜ்ஹ, முகத்திலே நீ அடிக்காதே என்பதாக சொன்னார்கள். அப்போ அவள் ஏதாவது ஒரு சின்ன தவறு இழைச்சிட்டா, ஒரு தவறு செஞ்சிட்டான்னு சொன்னா அந்த தவறுக்காக அவளை கண்டிக்கும் விதமாக நீ அடித்துக்கொள், ஆனால் அவளுடைய முகத்தில் நீ அடிக்காதே. அப்ப முகத்துல குத்துறது, கன்னத்துல அறையிறது, இது போன்ற செயலை, இது போன்ற ஒரு கொடுமைப்படுத்துதலை உன்னுடைய மனைவிக்கு நீ செய்யாது. அவளை கண்டிப்பதிலும் ஒரு அளவு இருக்கின்றது என்று சொல்லலாம் சொன்னாங்க. இதுக்கு முந்தின ஹதீஸ்ல நம்ம பார்த்தோம், இதற்கு முந்தி சென்ற அந்த ஹதீசுகளை நம்ம பார்த்தோம். காயமில்லாத அளவிற்கு அடி அடிக்கணும், காயமில்லாத அளவிற்கு அடி கொடுக்கணும், காயம் ஏற்படும் அளவிற்கு அடிக்காதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இங்க அந்த உங்களுடைய மனைவியினுடைய அந்த முகத்தில் நீங்கள் அடிக்காதீர்கள். வேறு கைகளிலேயோ இல்லை கால்களிலேயோ அது போன்ற சின்ன சின்ன அடிகளை காயம் ஏற்படாத அளவிற்கு நீங்கள் அடித்துக் கொள்ளுங்கள். இதுவும் உங்கள் மனைவிக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்கு என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக சொல்றாங்க, வலா துகப்பிஹ். இங்க துகப்பிஹ் என்பதாக போட்டிருக்கிறாங்க. இது நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக்கு. இங்க துகப்பிஹ் என்பதாக தான் வரணும், அதுதான் இங்க சரியானது. நீங்கள் கேவலப்படுத்தாதீர்கள். அப்போ இழிவான வார்த்தைகளை பேசி அவர்களை புண்படுத்தக்கூடாது. மனைவியோடு பேசுறோம்னு சொன்னாலும் நம்முடைய மனைவியாக இருந்தாலும் கண்ணியமான வார்த்தையை கொண்டு நல்ல வார்த்தையை கொண்டு தான் அவர்களோடு பேசணும். அப்ப இழிவான வார்த்தையை கொண்டு அவளை கேவலப்படுத்துறது, கெட்ட வார்த்தைகளை பேசுறது, இது போன்ற அந்த கபீஹான வார்த்தைகளை கபீஹான சொற்களை நீங்கள் உபயோகம் செய்யாதீர்கள். உங்கள் மனைவியோடு நீங்கள் உபயோகிக்காதீர்கள். இதுவும் உங்களுக்கு மனைவிக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வலா தஹுஜுர், நீ வெறுக்காதே, இல்லா ஃபில் பைத்தி, உன்னுடைய அந்த வீட்டிலேயே நீ இருக்கும் நிலையிலேயே நீ தவிர நீ வெறுக்காதே. அவ வீட்டில் இருக்கக்கூடிய சமயத்துல தான் வெறுப்பை காட்டணும். வெளியில் போகக்கூடிய சமயம், வெளியில் இருக்கக்கூடிய சமயத்துல எந்த ஒரு விதத்திலையும் வெறுப்பை நீ காட்டிவிடக்கூடாது. அப்போ இதுவும் நீ உன் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கு. பொதுவாகவே எந்த ஒரு ஆளாக இருந்தாலும் பொது வெளியில கேவலப்படுத்துறது, அவர் வெறுக்கிறது என்பது அது எந்த விதத்திலையும் இஸ்லாம் அனுமதித்தது கிடையாது. அப்போ அது மாதிரி சாதாரண ஒரு ஆளுக்கு அப்படி இருக்கும் பொழுது மனைவி என்று வரும் பொழுது அதிக முக்கியத்துவம் காட்டுகிறது இஸ்லாம். அப்போ அந்த மனைவியை நீ வீட்டில இருக்கும் அந்த சமயத்தில் நீ வெறுத்துக்கொள், வெளியிலே அவளை நீ வெறுத்துக் கொள்ளாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுவும் உன் மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய ஒரு கடமையில் ஒன்று என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். பாருங்க, ஹதீஸுன் ஹசனுன், இந்த ஹதீஸானது ஹசனான ஹதீஸாக இருக்கின்றது என்று சொல்றாங்க. ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸனை இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இன்னும் வகால, இன்னும் அந்த அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், மானா லா துகப்பிஹ், இந்த லா துகப்பிஹ் என்பதாக ஒரு வார்த்தை சொன்னாங்களா இல்லையா? இப்போ இந்த வார்த்தைக்கான அர்த்தமாகிறது. அப்ப இந்த அர்த்தத்தை யாரு? இந்த அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அதாவது லா தகுல், நீ கூறாதே, கப்பஹகில்லாஹு. இந்த இடத்துல கப்பஹகில்லாஹின்னு போட்டிருக்கிறாங்க. இது நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக்கு. கப்பஹகில்லாஹு என்பதுதான் சரியானது. அப்ப இதோட அர்த்தம் என்ன? அல்லாஹ் உன்னை இழிவுபடுத்துவானாக, கேவலப்படுத்துவானாக என்பதாக நீ கூறாதே. அப்போ அவளுக்கு பத்வா கொடுக்கிறது, அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவான் அந்த உலகத்துல அப்படின்னு சொல்லி நீ சொல்லாதே, எந்த விதத்திலையும் நீ சொல்லாதே என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இதுதான் இந்த 277 இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பெண்களை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இத்தகைய கடமையெல்லாம் நமக்கு சொல்லி தந்தாங்க. நீ உணவருந்தினால் உணவருந்த கூடு, ஆடை அணிந்தால் ஆடை அணிய கூடு, அவளை நீ முகத்தில் அடிக்காதே, கபிகான வார்த்தைகள் இழிவான வார்த்தைகளை பேசாதே, உன்னுடைய வீட்டிலே அல்லாமல் நீ அவளை நீ கண்டிக்காதே என்று சொன்னார்கள். இதெல்லாம் சொல்ல காரணம் என்ன? ஒரு பெண்ணினுடைய கண்ணியத்தை பேணணும். அப்ப அவர்களுக்கான கண்ணியத்தை முறையாக கொடுக்கணும். கணவனாக இருந்தாலும் அவளை கேவலப்படுத்திவிடக் கூடாது. அவளுக்கு என்ன கண்ணியம் இருக்குதோ, அவளுக்கு என்ன உரிமை இருக்குதோ, எந்த முறையில் நடந்து கொள்ளுதல் கூடுமோ அந்த முறையில் நடந்து கொள்ளுதல். அப்போ நல்ல முறையாக நடந்து கொள்ளு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்ல வராங்க. அப்போ இந்த பெண்களிடத்தில் நீ நலவாக நடந்து கொள் என்று சொல்வதின் காரணமாக தான், அந்த கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த 277வது ஹதீஸை நம்ம முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இந்த 278வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையில இது 278 எட்டாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்று சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு எக்கச்சக்கமான ஹதீஸ நம்ம இதற்கு முந்தைய ஹதீஸ்லயே முன்னாடி சென்ற அந்த ஹதீஸ்கள்லாம் நம்ம இவர்கள் அறிவித்த பல ஹதீஸ்கள் நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு விஷயம் வழங்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸுகளை பல சஹாபாக்கள் அறிவிப்பு செய்தார்கள். இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிப்பு செஞ்சு நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னும் ஏனைய சஹாபாக்கள் அறிவிப்பு செஞ்சு நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அறிவிப்பு செஞ்சு பார்த்துருக்கிறோம். இப்ப நம்ம பார்த்த ஹதீஸுகள்லேயே அதிகமாக அறிவிப்பாளர் யாருன்னு பார்க்கும் பொழுது அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸாக தான் இருக்கும். அது 278வது ஹதீஸ் இருக்குன்னு சொன்னா 278 ஹதீஸ்ல கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்ததாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இன்னொரு விஷயம் விளங்கணும், இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல மட்டும்தான் இப்படியா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் இப்படி ஹதீஸ்களை வாசிச்சிருக்கிறாங்களா அறிவிச்சிருக்கிறாங்களான்னு கேட்டா அது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்நாள்ல சொல்ல அனைத்து ஹதீஸுகள்ல அந்த ஒவ்வொரு ஹதீஸாக சில சில சஹாபாக்கள் அறிவிப்பு செஞ்சாங்க. சில சில ஹதீஸுகளை சில சில சஹாபாக்கள் எடுத்துக்கொண்டு அதை அறிவிப்பு செய்து கொடுத்தார்கள். அப்ப அந்த அறிவிப்பு செய்த சஹாபாக்கள்லேயே கூடுதலான ஹதீஸை அறிவிப்பு செய்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக தான் இருக்கிறார்கள். அப்ப இவங்க தான் அதிகமான ஹதீஸை அறிவிப்பாளராக இருந்தவர்கள் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். அப்போ இத்தகைய ஒரு சிறப்பிற்கு சொந்தக்காரர்களாக இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அப்போ அவர்களை தொற்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். என்னன்னு பாருங்க, அக்மலுல் முஃமினீன ஈமானன், இறை நம்பிக்கையால் இறை நம்பிக்கை கொண்டவர்களில் பரிபூர்ணமானவர்கள், அஹ்சனுஹும் ஹுலுகன், குணத்தால் அவர்களில் அழகானவர்களாக இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த உலகத்துல ஈமானால அந்த முஃமினாக இருக்கக்கூடியவர் இருப்பார்கள் இல்லையா, அல்லாஹ்வை இறை நம்பிக்கை கொண்டு முஃமினாக வாழக்கூடிய நபர்கள், அவர்களே பரிபூர்ணமான முஃமின் யாரு தெரியுமா? அப்ப பரிபூர்ணமிக்க முஃமின், அப்ப அல்லாஹ்வால் பிரியப்படக்கூடிய, அல்லாஹ்வால் பரிபூர்ணப்படுத்தக்கூடிய ஒரு முஃமினாக யார் இருக்கிறாங்கன்னு சொன்னா அஹ்சனு முஹுலுகன், யாரு அவர்களில் குணத்தால் அழகானவர்களாக இருக்கிறார்களோ, இப்ப யாரு நல்ல குணமுடையவர்களாக இருக்கிறார்களோ, மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை முறையாக செய்து கொடுப்பது, மக்களை கண்ணியப்படுத்துதல், அப்ப அந்த மக்களுக்கான உரிமையை நாடுதல், அப்ப அந்த மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அந்த உலகத்துல எல்லா தேவையும் நம்ம நிறைவேற்றி கொடுக்கிறது, மக்களுக்கு இரக்கம் காட்டுதல், இப்படி என்னென்ன நல்ல குணம் இந்த உலகத்துல இருக்குதோ எல்லாமே சாரக்கூடியதாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த நற்குணமுடைய நற்குணத்தால அவர்கள் ரொம்ப அழகானவர்கள் இருப்பார்கள் இல்லையா? அப்போ அவர்கள்தான் ரொம்ப சிறந்தவர்கள், அவர்கள்தான் பரிபூர்ணமான முஃமின்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, வகையாருக்கும் லினிசாஇஹிம், உங்களில் யார் அவர்களது மனைவியிடத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்களோ அவர்களும் ஆவார். அப்போ உங்களுடைய மனைவிகளிடத்துல யார் நல்ல பேர் வாங்கி அவர்களுடைய துவாவை பெற்று தன்னுடைய மனைவிகளால் சிறந்தவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் என்று சொல்ல சொன்னாங்க. அப்போ ஒருவர் இருக்கிறாரு, அவர் ஊரு முழுக்க அவர் நல்ல பேர் வாங்குறாரு, அவருடைய தாயிடத்திலும் நல்ல பேர், அவருடைய தந்தையிடத்திலும் நல்ல பேர், ஊர் முழுக்க அவருக்கு நல்ல பேர் தான். அவர் யாரெல்லாம் காண்றார்களோ, யாரெல்லாம் காண்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவர் பிரியப்படக்கூடியவராக இருக்கிறாருன்னு சொன்னா, அப்படி இருந்து அவர் தன்னுடைய மனைவி இடத்துல அவர் திருப்தி கொள்ளக்கூடியவராக இல்லை. அப்போ அவருடைய மனைவிக்கு அவரை பிடிக்காது, மனைவிக்கு விருப்பமான ஒரு கணவராக அவர் இல்லைன்னு சொன்னா அவர் சிறந்தவர் கிடையாது என்பதை சொல்ல சொன்னாங்க. இப்போ உங்களுடைய மனைவியுடைய அந்த உள்ளத்தில் நீங்கள் இடம்பெற்று அவர்களோடு நீங்கள் அன்பாக நடந்து கொண்டு, அவர்களோடு நீங்கள் நல்ல குணத்தோடு நடந்து கொண்டு அவர்களை நல்லபடியாக நடத்தினால் உங்கள் மனைவிகளிடத்தில் நீங்கள் சிறந்தவர்களாக இருப்பீர்கள். அப்படி உங்கள் மனைவிகளிடத்தில் சிறந்தவர்கள் தான் உங்களில் ஆகச் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் சொன்னார்கள் என்ற இந்த செய்தியை நமக்கு இங்கு பதிவு செய்து தராங்க. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய மனைவியிடத்துல சிறந்தவர்கள் தான் உங்களில் சிறந்தவர் என்று சொன்னாங்க. இப்ப இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 277, இந்த 278 என்று இந்த இரண்டு ஹதீசுகளுக்கான தர்ஜுமாவையும் அதற்கான முழுமையான விளக்கத்தையும் அதில் சொல்லப்பட்ட செய்திகளையும் பற்றி நாம் முழுமையாக நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இந்த 279வது ஹதீஸை குறித்தான செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் அடுத்த காணொளியில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.